சொல்றாங்க. ஒரு சங்கம் இருக்கிறது, இருக்கிற சங்கத்துக்கான தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு சரியா இருக்கும்.
பெப்சி மாதிரி
இன்னொரு சங்கம் எதுக்கு தொடங்குறாங்க, எதுக்கு இது போல வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வராங்க?
பெப்சி மாதிரி
உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பிரச்சனைகளை சங்கங்கள் உருவாவதை விட tamil cinema காக்கப்படணுன்றதுக்கு நீங்க நிறைய மெனக்கிடணும். அதுக்கான வேலை உங்களுக்கு நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஒரு படமும் தமிழ் சினிமாவோட ரிலீஸ் ஆகிற அத்தனை படமும் அடுத்த நாளே ஒரு வெப்சைட்ல அந்த படத்தோட லிங்கோட படம் வந்துடுது.
பெப்சி வேணாம்னு
அதை வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்தோம்னாக்கா, நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட என் ஃபோனில் இப்போ ஒரு 10-15 படம் வச்சிருக்கிறேன். வேணும்னா கூட ஷோ பண்ணி காட்டுறேன். படங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு அவன் வெப்சைட்ல படத்தை போடுறான். அந்த படங்களை யார் போடுறதுன்னு பார்த்தாக்கா அவன் ரம்மி நடத்தணும், ஆன்லைன் ரம்மி நடத்தணும், அந்த ஒன் பீட்டுன்னு ஒன்று நடத்தணும். அவனோட ப்ரொமோக்காக நம்ம படத்தை எடுத்து அவன் போட்டுடுறான். அந்த படம் பார்க்குறவங்கள அப்பப்போ வந்துட்டு இதை டவுன்லோட் பண்ணு, டவுன்லோட் பண்ணு, டவுன்லோட் பண்ணு கேட்டுகிட்டே இருக்கும். அதை தவறி டவுன்லோட் பண்ணிட்டாங்கனாக்கா அது படம் பார்க்குற அந்த ஆடியன்ஸோட பாக்கெட்டில் கையை வச்சு அவன் எவ்வளோ வேணுமோ எடுத்துக்குவான். இதை பண்ணுறதுக்கு தமிழ் சினிமாவை எடுத்து அவன் படம் போட்டுட்டு இருக்கிறான். இதெல்லாம் போய் கேட்டு ஒரு படத்தை ஒரு குரோம்பேட்டில் இருக்கிற ஒரு சராசரி ஒரு ஆள் வந்து இங்கேருந்து அவர் திருவத்தூர் போறாருனாக்கா காலையில் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு ஹெட்ஃபோனை போட்டுட்டு அவர் அந்த ஃபோனில் அந்த படத்தை போடணும்னு சொல்லிட்டு டவுன்லோட் பண்ணிட்டாருனாக்கா இங்கேருந்து போகும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்ப்பாரு, திரும்ப வரும்போது செகண்ட் ஹாஃப் பார்ப்பாரு. எல்லா படத்தையும் எல்லா ஆடியன்ஸும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது எங்கே பார்க்குறாங்கன்றது தான் வந்து இப்போ வித்தியாசப்படுது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தி ப்ரொடியூசருக்கு வந்து சேர வேண்டிய பணத்தை ப்ரொடியூசருக்கு வாங்கி கொடுக்குற வேலையை விட்டுட்டு சங்கம் தொடங்குறேன்னு சொல்லிட்டு இன்னொரு சங்கம் தொடங்குறேன்னு சொல்லி சொல்றாங்களே, அதை விட இது போல விஷயத்தெல்லாம் கவனத்தை செலுத்துறாங்கனாக்கா நிச்சயமா பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த படத்தை எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, குரூப்ல வந்து ஷேர் பண்றாங்க லிங்க்கு. புது படம் வந்திருக்குது, டிராகன் வந்திருக்குது, குடும்பஸ்தன் வந்திருக்குது, அவன் வந்து என்ன பண்றான் சொல்லிட்டு யார் ஃபர்ஸ்ட் அந்த லிங்கை வந்து அந்த குரூப்ல ஷேர் பண்றான்றதை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குரூப்ல இருக்கிற அத்தனை பேரும் அந்த படத்தை பார்க்கறான். படங்கள் பார்க்கறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா படம் வாய்ப்பு கிடைக்க வேண்டிய புது முக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது வந்து குறைஞ்சிட்டு இருக்குது.
பெப்சி மாதிரி
எங்கெங்கெல்லாம் சரிப்படுத்தி எதெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியுமோ அதெல்லாம் ஒழுங்குபடுத்தினாங்கனாக்கா நிச்சயமா சினிமா வந்து மிகப்பெரிய ஒரு லாபகரமான தொழிலா எல்லா பட ப்ரொடியூசருக்கும் கேட்டாக்கா லிஸ்ட் எடுத்துக்குவாங்க, ஒரு 400 படம் ரிலீஸ் ஆகல, 300 படம் ரிலீஸ் ஆகலன்னு சொல்லிட்டு.
போலாமா? காமிக்கிறேன் 25. 3000
இந்த மாதிரி படங்கள் வந்து உதிரி உதிரியா யாரோ சம்பாதிக்க வேண்டிய அந்த சம்பாத்தியத்தெல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து சினிமா எடுக்கிற அந்த ப்ரொடியூசருக்கு பணத்தை லாபத்தை திரும்ப எடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா எப்படி ப்ரொடியூசர் நஷ்டம் அடைவாங்க?
இதான் முதலாளி நீங்களே டைரக்டர் கடை ரேட்டு பண்ண ரேட்
எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு படம் ரிலீஸ் ஆகாம போகும்? மினிமமா படத்தை ரிலீஸ் பண்ண முடிஞ்சா கூட பண்ண முடியும்.
அவங்க சப்போர்ட்
இப்ப நான் சொல்ற இந்த குற்றச்சாட்டு வந்துட்டு நிறைய வெப்சைட்ல வந்து அடுத்த நாளே வந்துடுது.
பெப்சி மாதிரி.
அப்ப அடுத்த நாள் வரக்கூடிய அந்த விஷயத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு?
இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் இருக்கிறவங்க, அதுக்கான சங்கத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு படங்களை வந்து காப்பாற்றினாலுமே நிச்சயமாக வந்து நிறைய சின்ன படங்கள் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ மணி மாதிரி ஆளுங்கெல்லாம் டக்கு டக்குன்னு டைரக்டர் ஆவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல நல்ல கண்டென்ட்லாம் வெளில வரும், மக்கள்கிட்ட போய் சேரும். அதனால நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கான வேலையை பார்த்தாங்கனாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்ப்பாங்கன்றது டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னாக்கா உட்காந்துருக்கிற ப்ரெஸ் எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. இது நடந்துட்டு இருக்கிறத பார்த்தோம்னாக்கா யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலுமே இவங்களோட பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்குது. அதனால நல்ல படங்கள் எடுக்கக்கூடிய நல்ல கண்டென்ட் இருக்கிற டைரக்டருங்கிட்ட கதையை கேட்டு அந்த படங்களை பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்கனாக்கா நிச்சயமா சினிமா, tamil cinema இன்னும் மென்மேலும் வேற லெவலுக்கு போகும். சினிமாவுக்கு பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பே இல்லை. ஏன்னாக்கா ஒரு படத்துக்கு 28% வந்துட்டு ஜிஎஸ்டி டேக்ஸ் வாங்குறாங்க, 8% வந்துட்டு லோக்கல் பாடி டேக்ஸ் வாங்குறாங்க, 36% டேக்ஸ் வாங்குற கவர்மெண்ட்டு சினிமாவுக்கு இங்கே எதுவுமே பண்ணுறது கிடையாது.
கொடுக்க முடியுமா? படத்துக்கு
ஆனால் சினிமா வந்து உடனே சினிமா வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, போகக்கூடாது இதெல்லாம் பேசுவாங்களே தவிர சினிமாவை வந்து சினிமாவுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் அவங்க பண்ணுறது கிடையாது.
03 583.
பண்ணணும் நாங்கள் இவ்வளோ டேக்ஸ் வாங்குறவங்க, நான் இங்கே டே எஃபெக்டில் ரோட்டில் ஒரு சீன் எடுக்க போகிறேன்னா எடுக்க முடியாது.
Theatre budget
நான் இங்கே எடுக்க முடியாது, பாண்டிச்சேரி தான் போகணும். இல்லை நான் மைசூருக்கு போகணும், ஹைதராபாத் போகணும், எங்கேயோ போகணும்.
9.
சினிமாவுக்கு தேவையான சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து பண்ணுறது கிடையாது.
கோகி 9
சினிமாவை இப்படி திருட்டுத்தனமாக வந்து வெப்சைட்டில் போடுறவங்க தடுக்கிறதுக்கும் இந்த அரசாங்கத்துக்கு central government, state government tax மட்டும் கரெக்டாக வாங்குறீங்களே, ஏன் இந்த சினிமாவுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க?
கோகி 9ஆ இருக்கேன்.
இதே வந்து ஒரு பெரிய தலைவரை பற்றி அதே வெப்சைட்டில் ஒரு சின்ன பிட்டு நியூஸை தூக்கி போட்டு வச்சுங்க, உடனே அவன் எங்கே இருக்கான்னு சொல்லி தூக்கி வந்து உள்ளே வச்சிருவீங்க.
1 ரூபா வாங்க முடியுமா? அனுப்புகிறேன்.
அது பண்ண முடியல உங்களுக்கு. அதை பண்ண முடிஞ்ச உங்களுக்கு ஏன் வந்து சினிமாவை வந்து அழிக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறமா சினிமாவை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டீங்களே? கள்ளச்சாராயம் எப்படி, கஞ்சா எப்படி தப்போ அதே மாதிரி கள்ளத்தனத்துல சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறதும் தப்பு தானே. அவனுக்கு கொடுக்குற தண்டனை மாதிரி ஏன் இவனுக்கு கொடுக்க முடியல உங்களால? ஆன்லைன்ல விளையாடுறவங்கலாம் சாவறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. ஏன்னாக்கா புது படம் ஃப்ரீயா போடுறான், அந்த படத்தை பாக்குறேன் பாக்குறேன்ற இன்ட்ரெஸ்ட்ல அந்த நேரத்தில் டவுன்லோட் எவன் கொடுக்குறானோ அவன்லாம் வந்து மாட்டிட்டு செத்துட்டு இருக்கானுங்க. அதனால இந்த சினிமாவை காப்பாற்றுறதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு.
100 ரூபா வேணும்.
அந்த வேலைகளை பார்க்க வேண்டிய பெரிய மனிதர்கள் அதை பார்த்தாங்கனாக்கா மணிகண்டன் மாதிரி ஒரு நல்ல இயக்குநர்கள்லாம் ரொம்ப சீக்கிரத்திலேயே வந்து படம் எடுக்க வருவாங்க. இந்த படத்தோட
ரிட்டர்ன் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
எதுக்காக இந்த படம் எடுத்தாங்க, இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்தாங்க, இந்த சிங்கிள் சாங் எடுத்தாங்கன்னாக்கா அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு தேவைப்படுது.
உங்களுக்கு என்ன ரைட்ஸுமே இல்லை, தேட்டர் ரைட்ஸோ
கணேஷ் சார் சொன்ன மாதிரி இப்போ கணேஷ் சார் ப்ரொடியூசர்ன்ற முறையில் கரெக்டாக பாயிண்ட் பண்ணி சொன்னார். ஒரு விசிட்டிங் கார்டு தேவைப்படுது. இந்த கார்டை கொண்டு போய் காமிச்சாங்கனாக்கா ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்களே, யார் பண்ணியிருக்காங்க, மியூசிக் பண்ணியிருக்காங்களே, யார் பண்ணியிருக்காங்க, எடிட் பண்ணது யார், நடித்தது யார், யார் இதை வந்து இந்த சாங் எடுத்தாங்க, யார் டைரக்டர், இப்படி எல்லாருக்குமே வந்து இப்போ சும்மானா சொல்லிக்கிறத விட இப்போ மணிகண்டன் வந்து ஏழு ஏழு மணிகண்டன் ஆயிடுவான் நாளைக்கு. ஏதோ ஒரு பாட்டு பேரை முன்னாடி போட்டு அந்த பாட்டை எடுத்த மணிகண்டன் தான் இந்த மணிகண்டன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே மணிகண்டன் 2-3 டைரக்டர் இருக்காங்க, அவனுக்கும் ஒரு பெரும் மணிகண்டன் பத்தல, கூட ஒன்று சேர்க்க வேண்டியது இருக்குது. அதனால ஏழு ஏழு மணிகண்டனா மாறினாலும் நாளைக்கு இந்த சாங் பெரிய ரீச் ஆச்சுனாக்கா அதுவே கூட ஒரு அடைமொழியாக வரும். அந்த அடைமொழியோட மணிகண்டனுக்கு ஒரு கார்டு ரெடி, ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. இதை கொண்டு போய் காமிச்சாருன்னா கூட அவருக்கு ஒரு சிட்டிங் கிடைக்கலாம், ஒரு ஹீரோவோட மீட்டிங் கிடைக்கலாம். அது மூலியமா வந்து அவர் கதை நேரேட் பண்ணலாம். அவர் கதை பிடிச்சிருந்தா மட்டும்தான் படம் எடுக்க போறாங்க, இல்லைன்னா யாரும் படம் எடுக்க போறது இல்லை. முதல்ல கண்டென்ட்டை கேட்டுட்டு பார்க்கறதுக்கு மீட்டிங் கிடைக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு மேடை போட்டு நடத்தி இருக்கிற. நான் கூட கேட்டேன், என்னடா ஓவரா பண்ணிட்டு இருக்கிற, ஒரு பாட்டை எடுத்து வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட போறியன்னு சொல்லி கேட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவருக்கு கிடைச்சிருக்கிற பிஆர்ஓஸ் வந்து மிக சிறப்பாக வேலை பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து மேடையை ஃபுல்லாகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னாக்கா ஆடிட்டோரியமே ஃபுல்லாக இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த இந்த கண்டென்ட் பண்ண ப்ரொடியூசருக்கும், இதை பிஆர்ஓவா இருந்து வேலை பார்த்த அந்த நண்பர்களுக்கும், மற்றும் இந்த படத்தோட ஆல் டெக்னீஷியனுக்கும், மேடையில் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், முன்னாடி அரங்கத்தில் கூடியிருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் எனது இனிய வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க சார், கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேரும். ரொம்ப நன்றி. அடுத்ததாக ட்ரீம் ஷார்ட் பிலிம் ஓட
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் விருந்தினர்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் ஒரு சிறப்பு வணக்கம். நம்ம அண்ணன் ஸ்ரீநாத் சொன்ன மாதிரி தான் என்ன இங்கே கூப்பிட்டது சகோதரர் சரவணன் அண்ட் கார்த்திக். சரவணன் எனக்கு ஒரு 7-8 வருஷமாக தெரியும். என்னோட நண்பர் ஹரி, விஷால் ஓட மேனேஜர் ஹரி மூலியமாக தெரியும். நாங்கள் எல்லாமே ஒரு குடும்பமாக தான் இருக்கோம். ஸ்ரீநாத் அண்ணன் சொன்னது தான் நானும் திரும்ப சொல்கிறேன். ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதர். ஏன்னா இன்னைக்கு ஒரு உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் நம்ம தளபதி விஜய் அண்ணா. அவர் கூட இருந்து ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. அண்ட் இன்றை முதல் அவர் பிஆர்ஓன்னு ஒரு விஷயத்த ப்ரொமோட் ஆகி வந்திருக்காரு. ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் கார்த்திக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரா தம்பி. அண்ட் ஏலேலோ டீமுக்கு ஒரு உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நல்லா இருந்தது. சினிமோட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் அவர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். ப்ரொடியூசர்கிட்ட பேசும்போது எவ்வளோ செலவுன்னு கேட்டேன். 10 லட்ச ரூபான்னு சொன்னார். 10 லட்ச ரூபாய் என்ன பண்ண போறீங்க? சும்மா எடுத்தவங்க எதுக்கா இப்போ ரிட்டர்ன் வர ரிட்டர்ன்ஸ் எப்படி எடுக்க போறீங்கன்னு கேட்டேன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஆசையாக எடுத்தோம், இருந்தாலும் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னாரு. உண்மையிலே you lucky I think. இன்னைக்கு இருக்கிற ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தன்னோட டேலண்ட்டையோ ஸ்கில்ஸையும் காமிச்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு கிடைச்ச ப்ரொடியூசர் வந்து உண்மையிலே வாழ்த்து, ப்ரொடியூசருக்கு வாழ்த்துக்கள். எனக்கு என்ன தோணுச்சுன்னா இன்னும் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் செலவு பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் படமாக கூட எடுத்துக்கலாம்னு தோணுது. அடுத்து வருதா? ஓகே. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, சினிமாட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்குமே என்னுடைய ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், ஆக்டர், ஆக்ட்ரஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் அகைன் ஹரி, நீங்கள் கண்டிப்பாக பேசிட்டு தான் போகணும். எனிவே, நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை எல்லாருமே நியூ இயருக்கு மீட் பண்ணுறதுக்கு. இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம், எப்போவுமே எங்கள் ஒரு படம் வரட்டும் இல்லை சாங்ஸ் வந்தால் நம்மளோட மீடியா நண்பர்கள், ஃபோட்டோகிராஃபர்ஸ், நீங்கள் எல்லாம் தான் எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுவீங்க. லைக் எங்களோட படம் இருக்கட்டும், எங்கள் மீடியா இருக்கட்டும், நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், நீங்கள் எல்லாம் தான் எங்களை என்கரேஜ் பண்ணுறீங்க. படம் வந்துட்டு இருக்கும், சாரி, படம் வந்துட்டு இருக்கும்போது ரீசன் என்னென்னா, இன்னைக்கு சரவணன் சார் எப்போவுமே நீங்கள் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணிருக்கீங்க. எப்போவுமே எங்களோட ஃபோட்டோஸ், ஸ்டில்ஸ், வீடியோஸ் எல்லாமே வந்து பண்ணுறோம். எப்போவுமே மீடியா வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுது. ஸோ இன்னைக்கு சரவணன் வந்து பிஆர்ஓவாக வந்து வந்திருக்காங்க. He have gradually promoted to better thing. So இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கோம். நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒருத்தங்க வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்குது. அதுவும் வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து நடக்குது, தமிழ் நியூ இயர். இது இப்படியே உங்களுக்கு ரொம்ப பெரிய சக்ஸஸாக வரட்டும். இந்த படத்தை பற்றி சொல்லும் போது நான் நிறைய வாட்டி வந்து உமன் எம்பவர்மெண்ட்டு, உமன் எஜுகேஷன் பற்றி வந்து நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு குறும்படம் வந்து நம்ம பார்த்தோம். அதில் வந்து they spoke about abortion.
நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, என்னன்னா 6 மில்லியன் அபார்ஷன்ஸ் இந்தியாவில் மட்டும் வந்து நடக்குது. ஒரு உமனை நீங்கள் சப்ரெஸ் பண்ணீங்கன்னா, இல்லை நிறைய பேர் வந்து உமனை ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. பட் ஒரு உமன், ஒரு பெண் வந்து ஒரு நல்ல நாகரிகத்தை வந்து கொடுக்குறாங்க, ஒரு குழந்தைய வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து கொடுக்குறாங்க, இல்லை வேர்ல்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நல்ல அம்மா, ஒரு நல்ல தகப்பன் வந்து நல்ல சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா வந்து கொடுக்க முடியும். நல்ல சிட்டிசன் தான் ஒரு நல்ல நாட்டை வந்து உருவாக்க முடியும். பட் நீங்கள் உமனை வந்து சப்ரெஸ் பண்ணீங்கன்னா, அவங்க இந்த படத்தில் பேசுகிற மாதிரி ஒரு உமனை வந்து நீங்கள் சப்ரெஸ் பண்ணீங்கன்னா, ஒரு உமனே இல்லைன்னா ஒரு நல்ல நாடை எப்படி நம்ம உருவாக்க முடியும்? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உமனை வந்து என்கரேஜ் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து கம்மி பண்ணுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம ஒரு வலிமையான நாடை வந்து கொடுக்க முடியும். ஸோ இது வந்து not only ஒரு உமன் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சாங் வந்து பார்த்துருந்தோம், ரொம்பவே நல்லா இருக்குது. இசை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இதில் நடித்த லீட்ஸும் வந்து ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரவணன் சார், இது வந்து நீங்கள் இப்போ பிஆர் வந்து வந்திருக்கீங்க. ஸோ இந்த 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 மூவியும் இந்த சாங்கும் வந்து ரொம்ப பெரிய ஜெயிக்கணும். அதே மாதிரி நம்மக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்டு நம்ம சரவணனும் வந்து ஜெயிக்கணும். ஸோ இன்றைக்கி as a ஃப்ரெண்டாக வந்து அவங்கள வாழ்த்து வந்திருக்கேன். Thank you.
ஒரு இம்பார்ட்டன்டான மெசேஜ் சொன்னீங்க Komal. Thank you so much for your speech.
அடுத்ததாக அஞ்சலை திரைப்படத்தின் இயக்குனர் சரவணன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டீம், ஏலேலோ டீம், இந்த ப்ரொடியூசர், அதனுடைய மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறம் லிரிசிஸ்ட்டு, the whole team, நடித்தவங்க எல்லாத்துக்குமே என்னோட மனமார்ந்த பாராட்டுகளையும் கங்க்ராச்சுலேஷன்ஸையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டது கார்த்திக் அண்ட் சரவணன் தான். சரவணன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தளபதி அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபர், அவங்க ஃபேமிலி ஃபோட்டோகிராஃபர்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் தான் இருந்தார். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து இன்றைக்கி ஒரு கட் அவுட் வைக்கணும்னா கூட அவர் எடுக்கிற ஃபோட்டோஸ் தான். ஸோ தளபதியோடைய நம்பிக்கைக்கு ரொம்ப பாத்திரமானவர். அவர் இந்த ப்ரோக்ராமை மிக சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அண்ட் வாழ்த்துக்கள். அவர் இப்போ ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் மட்டும் கிடையாது, ஒரு எலிஜிபிள் பிஆர்ஓ கார்டு எடுத்துட்டாரு. ஸோ பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கும் இப்போ இருக்குது. இந்த ஒரு ப்ரோக்ராம்லேருந்து, இந்த ஒரு ஆல்பத்துலேருந்து உங்களுடைய பயணம் நல்லபடியாக தொடரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஜெயிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த டீம், ஏலேலோ டீம், இது மாதிரி நிறைய ஆல்பம்ஸ் பண்ணணும், மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த மியூசிக் கம்போசருக்கு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ எனிவே, இந்த வாய்ப்பளித்த எனக்கு இந்த ஹோல் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. All the best, all the best, God bless, thank you.